இந்த ஏழு விஷயத்தை பண்ணால் நம்மளோட வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழலாம். ஒன்று, சீக்கிரமாக எழுந்திருங்கள். இரண்டு, இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். மூன்று, உங்களை ஒழுங்குபடுத்துங்கள். நான்கு, உங்கள் அச்சங்களை தழுவுங்கள். ஐந்து, உங்களால் முடியும் என்று நம்புங்கள். ஆறு, நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துங்கள். ஏழு, உங்களை நீங்களே அடித்து கொள்வதை நிறுத்துங்கள். இந்த ஏழு விஷயத்தில் நம்ம பண்ணுற மிகப்பெரிய தப்பு என்னென்னா, நிகழ்காலத்தில் கவனம் செலுத்தாமல் கடந்த காலத்தை பற்றியே நினச்சி நினச்சி கவலைப்படுறது, எதிர்காலத்தை நினச்சி பயப்படுறது, இந்த விஷயங்களை தான் பண்ணுறோம். நம்மளோட கவனம் ஃபுல்லாக நிகழ்காலத்தில் பயன்படுத்தணும். இன்றைக்கி எவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியுமோ அவ்வளவும் கொடுத்தா நாளைய பற்றின கவலை தேவையே இல்லை, அது கரெக்டாக போகும். அடுத்தது, நம்மளால் முடியும்னு நம்ம நம்புறதே இல்லை. ச்சே, இதெல்லாம் எப்படி நம்மளால் பண்ண முடியும், அவங்கள மாதிரிலாம் நம்மளால் வாழ முடியாது, அவங்கள மாதிரிலாம் நம்ம படிக்க முடியாது, இந்த வேலைலாம் நம்மளுக்கு கிடைக்காது, இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது, இந்த மாதிரி சொல்லி சொல்லி நம்மளையே நம்மளை காயப்படுத்திக்கிட்டு நம்மளை தாழ்த்திக்கிட்டு ஒரு பயத்தை ஏற்படுத்திக்கிட்டு அந்த பயத்துக்குள்ளேயே நம்ம வாழ்கிறோம். இதுவும் மிகப்பெரிய தவறு தான். ஃபைனலாக ஒரு வாட்டி அழுத்தமாக சொல்கிறேன், நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக வாழணும்னா காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும். மற்றவங்களுக்காக நம்ம ஓடுறத நிறுத்திட்டு நமக்காக நம்ம ஓடணும். மற்றவங்க நம்மளை மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு தோணுச்சுன்னா அங்கே இல்லைன்னு சொல்ல கற்றுக்கணும். ரெண்டாவது, பயங்களை தவிர்த்துக்கணும். அடுத்ததாக நம்மளால் முடியும்னு நம்ம முழு மனசோட நம்பணும். அது நம்மளுக்கு சப்கான்ஷியஸாக நம்மளோட வாழ்க்கையை முன்னேற்றம். அடுத்தது, நிகழ்காலத்தில் கவனம் செலுத்தணும். அடுத்தது, நம்மளை நாமளே தாழ்த்திக்கிட்டு ஒரு குற்ற உணர்ச்சியில் நம்மளுக்கு அடிக்கடி நம்மளே தண்டனை கொடுத்துக்கிறோம், நம்மளை அடிச்சுக்கிறோம். அதை ஸ்டாப் பண்ணணும். இதெல்லாம் பண்ணால் நம்ம சந்தோஷமாக வாழலாம். நன்றி.